கெட்ட வார்த்தை உங்க அம்மாவா? விஜய் பாண்டியில வந்தா சும்மாவா? கீழே விட்டாரு.
2026ல தளபதியை உட்கார வைக்கிற சிஎம் சேர்ல.
2026 எங்க தளபதி தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முடிஞ்சிச்சு கதை.
இந்த சாட்டை துரைமுருகன் அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ, தலைவர் எங்கே நிற்கிறாரோ அங்கே தான் நிற்கிறோம்னு சொன்னார். முடிஞ்சா நிற்க சொல்லுங்க. அவர் ஜெயிக்க சொல்லுங்க பாப்போம். ஃபர்ஸ்ட் டெபாசிட் வாங்குறாரா பாப்போம்.
ரோஸ்ட் பாய்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா பேஜிலும் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அவங்க நம்ம கண்ணுல படல. ஆனால் பட்டாங்கன்னா இந்த பாண்டிச்சேரி பாய்ஸ் எதுவும் தாண்டறதில்ல, இந்த இடமே தாண்ட மாட்டாங்க அவங்க, சரிங்களா? நம்ம அண்ணன் தளபதி, ஆனா நாங்க தம்பிங்க மாதிரி. நம்ம அண்ணனை பேச நம்ம நிப்போமா? நிக்க மாட்டோம். ஆனா அவங்க பேசுற ஒரு ஒரு பேச்சு நான் ஏத்தி வச்சிருக்கேன். எங்க இருக்கிறேன்? இங்க இருக்குது, சரிங்களா? இங்க இருக்குது.
தமிழ்நாட்டுல கொடுக்காத பாதுகாப்பு
என்ன பேசி நான் என்ன பேசியிருந்தாலும் நான் விட்டுட்டு இருப்பேன். ஆனா அவர் யார் எங்க அண்ணனை பேசிட்டாரு. இந்த இடத்துல இருக்குது, எங்க இருந்தாலும் சரி உதைப்புற.
அடுத்த வர ஜென்ரேஷன் பசங்களுக்கு படிச்சுட்டு கஷ்டப்படாம அவங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லுங்க.
டிஎம்கே வேணாம், ஏடிஎம்கே வேணாம்.
பாண்டிச்சேரியில வந்து இந்த ட்ரிங்க்ஸ் தான் சொல்கிறாங்க.
tvk தான்
மெயின் கஞ்சா இருக்குது, அது ஒழியணும். அதுக்காக வந்தால் நல்லாயிருக்கும். மெயினான விஷயத்த மாற்றினா போதுமே. மெயினாக டூரிஸ்ட்டுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம பசங்க வீணாக தானே போயின்னுக்குறாங்க. அது கொஞ்சம் மேலே வரும்.
சின்ன சின்ன பசங்க எல்லாம்
எவ்வளோ பேர் படித்து பெயிண்ட் வேலைக்கு வராங்க.
விஜய் வந்து கம்பெனி பத்தி பேசுறேன், IT company இங்க வரணும்.
எங்க கூட எங்க கூட படிக்கிற காலேஜ் பசங்களே பெயிண்ட் வேலைக்கு வராங்க. வேலை கிடைக்காமலே சும்மா சுற்றி நிற்கிறாங்க நிறைய பேர். அதனால வந்து கஞ்சா உள்ள வந்து நிறைய பசங்க தான் கெட்டு போறாங்க.
ஆனா கண்டிப்பா விஜய் தானே, மாற்றமே கிடையாதுண்ணா. கூட்டத்தை பாத்தீங்களா நீங்களே? புதுச்சேரியில எவ்வளவு கூட்டம்னா அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? அவங்க எல்லாம் போட்டா எவ்வளவு வரும்?
இங்கே நிறைய இளைஞர்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப கெட்டு போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த வேலை அப்படின்னு போயிடுவாங்க. தளபதி சொன்ன ரெண்டு விஷயமும் ஆப்டான விஷயம்னா கண்டிப்பாக 26 தளபதி வந்துடுவார்.
ஒரு காலத்தில் எம்ஜிஆர் பக்கம் இளைஞர் சப்போர்ட்டுக்கு அதிகமாக இருந்தது. அதே மாதிரி இந்த 2026 எலெக்ஷனில் இளைஞர் படை ஃபுல்லாகவே விஜய் தான். இளைஞர் படை யார் கூட இருக்குதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அது வந்து 100% உண்மை.
2026 தளபதியோட இயர். தமிழகம் புதுச்சேரி ரெண்டுத்துலயுமே தளபதியோட ஆட்சி தான்.
tvk மட்டும் தான் நம்ம ஆதரவு.
2026 தளபதி தான்.
அல்ல கெட்ட வார்த்தை உங்க அம்மாவா? விஜய் பாண்டியில வந்தா சும்மாவா? கீழே விட்டாரு.
2026ல தளபதியை உட்கார வைக்கிற சிஎம் சேர்ல.
எப்போதுமே பாண்டிச்சேரி தனி கிடையாது, இது தனி கிடையாது, எல்லாமே ஒன்று தான் சொல்லிக்கிற தளபதி. அதே போல் தான் எங்களுக்கு வந்து தளபதி எப்போதுமே எங்களில் ஒருத்தர் தான். அவரும் பிரித்து பார்க்க போகிறதில்ல, நாங்களும் பிரித்து பார்க்க போகிறதில்ல. வர 2026 எங்கள் தளபதி தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முடிஞ்சிச்சு கதை. எப்போ நான் பாண்டிச்சேரி தான், நான் பிறந்தது வந்தது எல்லாம் பாண்டிச்சேரி தான். முதல் சந்திப்பே எங்கள் பாண்டிச்சேரி சந்திப்பு தான். அதனால நாங்கள் விட்டு விட மாட்டோம் தளபதி. ஆமாம், தமிழ்நாட்டுக்கு இப்போ எம்ஜிஆர் காட்டி வந்து பாண்டிச்சேரினா இப்போ பாண்டிச்சேரியில் எங்கள் தலைவர் வந்துட்டாரு. இதுக்கப்புறம் எங்கள் தலைவர் தான் எல்லாமே. ஆனால் நாங்கள் ஒரு காங்கிரஸ் அது போல் நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம். வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
நாங்கள் உப்பளம் தொகுதியை சேர்ந்தவங்க. இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் சரியாக விமர்சனம் பண்ணலை. ரங்கசாமியோட ஆதரவாளர் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றதால அவர் ரங்கசாமி ஆட்சியை பற்றி பெரிய பேசலை. அதில் பாரதிய ஜனதா கூட்டணியில் புதுச்சேரி மக்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் செய்யலை, செய்வாங்கன்னு தான் கூட்டணி வச்சாங்க.
அவர் விமர்சனம் பண்ணியிருந்தால் அதை பற்றி பண்ணியிருக்கணும். அதை பற்றி அவர் விமர்சனம் பண்ணல. ஒருவேளை கூட்டணி எதிர்பார்த்து ஒரு அமைதியாக போகிறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாநாடு சுத்தமாக பாண்டிச்சேரி மக்களுக்கான எந்த செய்தியும் தெளிவாக சொல்லலை. என்ன செய்வோம், ஆட்சிக்கு வருவோமா வரமாட்டோமா, யார் கூட கூட்டணி இருப்போம் அப்படின்ற தகவலை அவர் சொல்லவே இல்லை. இது சரி. டிஎம்கே தமிழ்நாட்டில் தான், புதுச்சேரியில் வந்து இங்கே என்ஆர் ஆட்சி தான் நடக்குது. அதை பற்றி விமர்சனம் பண்ணோம். அதை பற்றி ஒன்றும் சொல்லியாது. தமிழ்நாடு எங்கே விமர்சனம் பண்ணி என்ன என்ன நடக்க போகுது? ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டை விமர்சனம் பண்ணுங்க. இங்கே என்ன ஆட்சி நடக்குது, இங்கே என்ன மக்களோட நிலைமை, அதை பற்றி பேசணும். அவர் பாராட்டி இருக்கிறாரு, ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்லலையே. சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
பாண்டிச்சேரி உப்பளம் ஏத்தன ரெண்டு பாண்டிச்சேரியை பற்றி நல்லா பேசிக்கிறாரு, தரமாக பேசிக்கிறாரு, சூப்பராக பேசிக்கிறாரு.
இவர் வேலூர் எல்லாம் தரமாக பேசிக்கிறாரு. இன்னும் சில விஷயம் சொல்லியிருக்கலாம்.
எங்களுக்கு வந்து பிடிச்ச மாரியே வந்தார். செம்ம வயசு பையன் மாரியே இருந்தார், அதான் இருந்தார். ஆனால் பாண்டிச்சேரிக்கு தமிழக வெற்றி கழகம் வரணும், டிவிக்கே வரணும்.
அவர்தான் கெத்து.
இங்கே அவர் நல்ல
மாற்றம், நிறைய மாற்றம் வரும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
மாற்றம் வரும்னு நினைக்கிறோம்.
டிஎம்கே வேணாம், ஏடிஎம்கே வேணாம், tvk தான்.
மெயின் பாண்டிச்சேரியில் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் தான் சொல்கிறாங்க. மெயின் கஞ்சா இருக்குது, அது ஒழியணும். அதுக்காக வந்தால் நல்லாயிருக்கும். நிறைய பசங்க, நிறைய டெத்து நடக்குது, ஊறப்பட்ட கொலை.
அதெல்லாம் போயிடுச்சுன்னா சந்தோஷமா இருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிங்க்ஸு தேவையில்லை, அதுதான்.
உள்ள கஞ்சா வராமல் இருக்கணும்.
ஆமாம்,
ஆமாம், அதனால இந்த வயசு பசங்களாம் கெட்டு போகிறாங்க, குடி கஞ்சா இதுலயும் போகிறாங்க.
இன்னும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நிறையா இருக்கணும்.
தலைவன் வந்தால், தளபதி வந்தால் நல்லது.
கண்டிப்பாக
tvk
சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாம் எல்லாம் குடிச்சா போகிறாங்க.
மாற்றணும். இது வரைக்கும் யாரும் மாற்றல, மாற்றணும்.
மாற்றணும்.
அதெல்லாம் நல்லது தான். இருந்தாலும் சில விஷயம் இருக்குல்ல பாண்டிச்சேரியில், அதுவும் மாற்றணும்ல. மெயினான விஷயத்த மாற்றினா போதுமே. மெயினாக டூரிஸ்ட்டுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம பசங்க வீணாக தானே போயின்னுக்குறாங்க. அது கொஞ்சம் மேலே வரணும்.
சின்ன சின்ன பசங்க எல்லாம் குடிச்சிடா போகிறாங்க.
எவ்வளோ எவ்வளோ பேர் படித்து பெயிண்ட் வேலைக்கு வராங்க.
படிக்கிற பசங்க எல்லாம் வந்து எல்லாம்
வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. விஜய் வந்து ஐடி கம்பெனி பற்றி பேசுகிறாங்க.
எங்கள்
IT company இங்கே வரணும், அதான் நல்லது.
கூட படிக்கிற காலேஜ் பசங்களே பெயிண்ட் வேலைக்கு வராங்க. வேலை கிடைக்காமலே சும்மா சுற்றி நிற்கிறாங்க நிறைய பேர். அதனால் வந்து கஞ்சா உள்ள வந்து நிறைய பசங்க தான் கெட்டு போகிறாங்க.
விஜய் மாத்துவார், இங்க வரணும்,
எல்லாம் மாற்றுவார்.
மாற்று வரான்னு தெரில, மாற்றணும்.
பாண்டிச்சேரிக்கு வரணும் அவரு, அவ்வளோதான் எங்களுக்கு.
அடுத்த வருஷம் எல்லா மாவட்டத்துக்கும் வருவார்.
கடவுள் போல அவரு, கடவுளே விஜய்.
ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்றே ஒன்று தான். நல்லா மீட்டிங்லாம் அருமையாக போச்சு, எல்லாம் போச்சு. இந்த சாட்டை துரைமுருகன் அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ, தலைவர் எங்கே நிற்கிறாரோ அங்கே தான் நிற்கிறோன்னு சொன்னார். முடிஞ்சால் நிற்க சொல்லுங்க, அவர் ஜெயிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு டெபாசிட் வாங்குறாரா பார்ப்போம். நீங்கள் அவர்கிட்ட இது என்னுடைய வேண்டுகோள், அவர் அங்கே தான் நிற்கணும்.
பாண்டிச்சேரியில்.
சாட்டை துரைமுருகன் ஜெயிக்க சொல்லுங்க பார்ப்போம். கண்டிப்பாக 2026 அவர் கண்டிப்பாக வருவார். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. மக்களுக்கு பெண்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அவர் நம்பி எல்லாம் இத்தனை பேர் வராங்கன்னா எதுக்கு காரணம்? அவர் நம்புறாங்க, ஃபுல்லாக நம்புறாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். தமிழ்நாடு வேற, பாண்டிச்சேரி வேற. ஏன்னா பார்த்து உங்களுக்கே தெரியும், ஏன் நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும் பாதுகாப்பு அங்கே எப்படி இருக்கும் இங்கே எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் எதுவும் சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக ஒற்றுமை ஆகும், அதெல்லாம் எந்த மாற்றமும் வராது, நல்லாயிருக்கும்.
ரொம்ப நாள் ஆசை, பார்த்துட்டேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது எல்லாத்துக்குமே எங்க வீட்டுக்காரர் தான் காரணம். பாஸே இல்லாம நாங்க உள்ள வந்தோம். tvk tvk.
நல்லா எல்லாத்தையுமே சொன்னாரு, உலகத்துல எல்லாத்தையுமே சொன்னாரு. அவர் தான் வருவாரு. ஆமா, தளபதி மட்டும்தான் வருவாரு, வேற யாருமே வர மாட்டாங்க. தளபதி மட்டும்தான் வரணும். அவர் நேர்மையா இருக்கிறாரு, எல்லாத்துலயுமே நேர்மையா இருக்கிறாரு, பேசுறது நேர்மையா இருக்குது, உண்மையா இருக்குது. அதனால தளபதி மட்டும்தான் வரணும், வேற யாரும் வர மாட்டாங்க. வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் ஓட்டு அவருக்கு தான், எங்க ஓட்டு எல்லாமே அவருக்கு தான். அது யாரு கூட வேணாம், தனியா இருந்தாலும் எங்க தளபதி தான் ஜெயிப்பாரு.
அவங்க உழைப்பு அவங்க கையில தான், அவங்க குடும்பம் அவங்க கையில தான். இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கும் இது போடக்கூடாது. அவன் உழைச்சா அவன் குடும்பம் முன்னு வரலாம். அது மட்டும் தான் சொல்ல முடியும்.
tvk தான்
தளபதி தமிழ்நாடு பாப்.
அவன் குடும்பம் உழைச்சா தான் அவன் முன்னுக்கு வர முடியும் வீட்டுக்கு. அந்த கட்சி இந்த கட்சி சொல்ல வரல, அதான் சொல்ல வரேன் ஐயா. ஆமாம், உழைக்கணும், உழைக்கணும், வீட்டுக்கு சாப்பாடு போடணும். இந்த கட்சிக்காக வந்து 100 ரூபா 200 ரூபா செலவு பண்ணுறதில்ல, உழைக்கணும் ஐயா.
பாண்டிச்சேரி தான் நாங்களும், இதை லோக்கல் தான் நாங்களும். சூப்பராக பேசியிருந்தா, பேசுறதுலாம் கிடையவே கிடையாது. அவர் பார்க்கறதுக்கோசரம் நான் வந்தேனே, பேசுறதுலாம் கிடையவே கிடையாது. சூப்பராக பேசினாரு. புதுச்சேரியில் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் வாங்கி தரேன்னு சொல்லி உருவாக்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை கிடையாது, ரேஷன் கடை வர வரைக்கும் அதுவும் ஆட்சியில் வர சொல்லியிருக்காங்க. ஆமாம், மாநில அந்தஸ்து அது ஒன்று. சூப்பராக பேசியிருக்காருண்ணா. 5000 பேர் தான் டோக்கன் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் எவ்வளோ பேர் உங்களுக்கே தெரியும். 5000 பேர் மேலே தான் வந்திருக்காங்க. தவிர ஒரு கூட்டத்து ஒரு கார்டுக்கு வந்து 2 பேர் சொன்னாங்க. இங்கே என்ன சொல்றாங்க, இங்கே காலையில வந்து சொன்னோன்னே என்ன சொல்றாங்க, ஒரு டோக்கனுக்கே ஒன்று தான் சொல்லிட்டாங்க, ஒரு ஆள் தான் சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் யாருமே பார்க்கல, எல்லாருமே உள்ள சேர்த்துட்டாங்க. ஆமா, நான் டோக்கன்லாம் கொடுக்கலாம் நினைச்சு பாருங்க. நீங்க கூட்டத்தை நீங்களே நினைச்சு பாருங்க. டோக்கன் அவ்வளவுதான், அவ்வளவுதானே. பேசவே புரியல. நான் ஒரு நல்லது ஆமாண்ணா, ஒரு மாற்றம்னா, ஒரு மாற்றம்னா, ஒரு மாற்றம் பண்ணி பார்ப்போம்.
இந்த ஆட்சியில என்ன பண்ணாங்க? இப்ப இந்த ஆட்சியில என்ன பண்ணாங்க?
ஒரு மாற்றம் தானே, வேற எதுவுமே கிடையாதுண்ணா. எத்தனை வருஷம் தான் அந்த ஆட்சியா இருக்கும்? நான் கேக்குறேன், அப்பா புள்ள எத்தனை தான் என்ன சொல்றேன் நான் கேக்குறேன். எத்தனை வருஷம் ஒரு வாட்டி ஒரு பண்ணி பார்ப்போம் எப்படி பண்றாருன்ட்டு. என்ன சொல்றீங்க? புரியுதாண்ணா? அவரு விஜய் அரசியல் இதுல விட்டு சினிமா விட்டு அரசியல் வராருன்னா அவர் நல்லது பண்ணாது என்ன நான் சொல்றேன்.
அவரோட
ஒரு படம் நடிச்சா
பணமே
முக்கியம் கிடையாது அவருக்கு. மக்களுக்காக செய்யணும்,
நல்லது செய்யணும் தானே அவர் வந்திருக்காரு, அவ்வளவுதானே.
பாண்டிச்சேரியா எங்க தலைவர் தலைவர் ஜெயிப்பாரு. எங்க தலைவர்
கூட்டணி வந்து எப்படியா இருந்தாலும் என்ன காங்கிரஸ் தான், அவங்க தான் போட்டியாங்கிறாங்க.
ரங்கசாமி பக்கவா தான் செய்யறாரு, அதெல்லாம் ஒண்ணும் குறை சொல்ல முடியாது.
அதெல்லாம் குறைலாம் சொல்ல மாட்டோம். அவரும் நல்லதான் செய்யறாரு அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அவர் அதெல்லாம் கரெக்டா தான் பேசியிருந்தாங்க. ஆமா, பாண்டிச்சேரி சிஎம் கரெக்டா தான் இருக்காங்க. இப்ப அவரு கூட்டணி அமைக்கிறதுக்கு புதுச்சேரியில ஏற்பாடு பண்றாரு, அவ்வளவுதானே. ஆனா கண்டிப்பா விஜய் தானே, மாற்றமே கிடையாதுண்ணா. கூட்டத்தை பாத்தீங்களா நீங்களே? புதுச்சேரியில எவ்வளவு கூட்டம்னா அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? அவங்க எல்லாம் போட்டா எவ்வளவு வரும்? மாநாட்டுல நீங்களே பாத்தீங்க எத்தனை லட்சம் பேருன்ட்டு.
சொல்ல 5000 பேர் தான் டோக்கன். 5000 பேர் நான் சொல்ல 5000 பேர் மேல தானே வந்திருப்பாங்க. என்னடா நீ சொல்ற? நீங்களே கரெக்டா இல்ல நீங்க சொல்றது?
வணக்கம். நம்ம வந்து tvkல வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தோம். நான் 2 மாநாடுக்கு போயிருக்கேன், கரூருக்கும் போயிருக்கேன், நம்ம வந்து விக்கிரவாண்டிக்கு போயிருக்கேன். ஆனால் மாநாடுலேயே எப்பயுமே தளபதி இவ்வளோ கிளியராக பேசல, இவ்வளோ அருமையாக பேசி நான் பார்த்ததில்ல. சூப்பராக பேசினாரு. அதே மாதிரி பாதுகாப்பு பெண்களுக்கு சரி பையனுக்கு சரி தரமாக இருந்துச்சு, சரிங்களா? 1க்கு 4 டைம் தண்ணி கிடச்சிச்சு, புரியுங்களா? ஆனால் இது நான் ஏன் சொல்கிறேன்னா, 4 பேர் கெட்டதாக சொல்லுவாங்க, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? நாங்கள் பார்த்துட்டு வந்தவங்க, தளபதி இவ்வளோ தூரத்தை பார்த்துட்டு வந்தவங்க எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. போலீஸ் பாதுகாப்பு அருமையாக இருந்துச்சு, பெண்களுக்கு முக்கியமாக பாதுகாப்பு இருந்துச்சு, சரிங்களா? ஆனால் ஒரு முதல் இடம் கேட்டு நம்ம வந்து புதுச்சேரி அமைச்சர் தரலன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த டைம் அவர் பார்த்துட்டு போனதை அவர் பாப்பார் எப்படியா இருந்தாலும் அடுத்த டைம் அவர் எந்த இடம் கேட்டாலும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். அவர் கூட்டணியை நின்னாலும் சரி, தனிமையை நின்னாலும் சரி, எங்க ஆதரவுன்றது 2026 tvk மட்டும்தான், சரிங்களா? வேற எதுவும் இல்லை. இன்னொரு என்னன்னா, ரோஸ்ட் பாய்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா பேஜும் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அவங்க நம்ம கண்ணுல படல. ஆனால் பட்டாங்கன்னா இந்த பாண்டிச்சேரி பாய்ஸ் எதுவும் தாண்டறதில்ல, இந்த இடமே தாண்ட மாட்டாங்க அவங்க, சரிங்களா? நம்ம அண்ணன் தளபதி, ஆனா நாங்க தம்பிங்க மாதிரி. நம்ம அண்ணனை பேச நம்ம நிப்போமா? நிக்க மாட்டோம். ஆனா அவங்க பேசுற ஒரு ஒரு பேச்சு நான் ஏத்தி வச்சிருக்கேன். எங்க இருக்குன்னா இங்க இருக்குது, சரிங்களா? இங்க இருக்குது.
தமிழ்நாட்டுல கொடுக்காத பாதுகாப்பு
நான் என்ன பேசியிருந்தாலும் நான் விட்டுட்டு இருப்பேன். ஆனா அவர் யார் எங்க அண்ணனை பேசிட்டாரு. இந்த இடத்துல இருக்குது, எங்க இருந்தாலும் சரி உதைப்புற
போட்டியே ஒன்னு tvk, இன்னொன்னு dmk,
சரிங்களா? யாரு போனாலும் சரி வெற்றி நமது மட்டுமே.
ஒரே ஸ்பீச் dmk ஆட்சி போச்சு
மட்டும்தான் எல்லாமே போடுவோம், சரிங்களா? tvk மட்டும்தான் நம்ம ஆதரவு.
2026 தளபதி தான். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
மீண்டும் மீண்டும் சந்திக்கலாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தளபதி வந்து இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிற நிறைய குறைய பற்றிலாம் பேசியிருந்தாருண்ணே. இங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது தமிழ்நாடுக்கும் இங்கேயும் சரி, நம்ம ரொம்ப வருஷமாக பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மாநில அந்தஸ்து ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கோம், அதை கொடுக்கவே மாட்டுறாங்க. தளபதி முக்கியமாக வச்சது அந்த மாநில அந்தஸ்து தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இளைஞர்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ரொம்ப கெட்டு போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த வேலை அப்படின்னு போயிடுவாங்க. தளபதி சொன்ன 2 விஷயமும் ஆப்டான விஷயம்னா கண்டிப்பாக 26 தளபதி வந்துடுவார். மாநில அந்தஸ்து கொடுத்தா மட்டும்தானே அது அந்த ஒன்றுன்றதே நடக்கும். மாநில அந்தஸ்து கொடுக்காத வரைக்கும் இது வேறு வேறு தான். வாய்ப்பு இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா என்ஆர்ஐயாவே வந்து அவர் ஒரு மிகப்பெரிய தளபதி ரசிகர், அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கூட்டணி இருக்கோ கூட்டணி இல்லையோ 26 தளபதி தான்.
சூப்பராக பேசியிருந்தாங்க, நல்லா ஆர்கனைஸ் பண்ணாங்க. அவர் கட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிட்டாரு. இன்னும் வந்து நிறையா ஆக்சுவலி இன்னும் சொல்கிறது வேலை வாய்ப்பு கொண்டு வரலாம், முக்கியமாக கிராஜுவேட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இங்கே டூரிஸ்ட் வந்து அதிகமாக வராங்க, அதனால எங்களுக்கு போக்குவரத்து கஷ்டமாக இருக்குது, அதை கொஞ்சம் லிமிட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் அந்த பார்லாம் கொஞ்சம் மூடலாம், நிறைய வேலை வாய்ப்பு கொண்டு வரலாம். நிறையா மாற்ற வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது, மாற்றுவாங்க நம்புகிறோம். ஓகே, IT company மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் இது பண்ணணும். அதனால வந்து நாங்கள் இங்கே இருக்கிற மக்கள் வந்து வெளியே போய் கஷ்டப்படுறாங்க. வெளியே போயிட்டு பெங்களூரு, சென்னை அந்த பக்கம் போகிறாங்க. அதனால் இங்கே வந்து கொண்டு வரணும். கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ஆளுங்க தான் எடுக்கிறாங்க தவிர இன்னும் எல்லாருமே ஒவ்வொரு வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி யார் படித்தவங்க இருக்காங்க அதை வந்து தேர்ந்தெடுத்து தொகுதி வாரியாக எடுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வேலை கொடுங்க. இங்கேயே கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து சந்தோஷமாக இருப்போம். இருக்கு, வாய்ப்பு இருக்குது, இருக்குது.
ஆமாண்ணா, கூட்டணி வைக்கணும் இருக்குண்ணா.
அதனால் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் சரி, முக்கியமாக வந்து யங்ஸ்டர்ஸ் அடுத்த வர ஜென்ரேஷன் பசங்களுக்கு படிச்சுட்டு கஷ்டப்படாமல் அவங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லுங்கள்.
முக்கியமாக Pondicherry police and security guards சூப்பராக பண்ணாங்க, வேற லெவல்.
இதுதான் அது மாதிரி வந்து
அவங்க போஸ்ட் பண்ணிருந்தா முக்கியமாக போட்டிருக்காங்க அவங்கள. ஓகேவா விஜய்? அதான் பாண்டிச்சேரியில் ஐடி நிறுவனங்கள், இண்டஸ்ட்ரீஸு அண்ட் அந்த ரேஷன் கார்டு, அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றங்கள் அண்டு கடற்கரை அதில் நடக்கிற சில விஷயங்கள் சொன்னார். கொஞ்சம் ரவுடிசம் குறைக்கிறதுக்காக சில விஷயங்கள் பிளான் பண்ணால் நல்லாயிருக்கும் டிவிக்கு. பட் கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியும் இந்த வாட்டி. மேபி ஃபியூச்சரில் பார்க்கலாம். பட் செக்யூரிட்டி கார்ட்ஸ் ஒரு பிரச்சனை வரலன்னா கற்றுக்கணும். தமிழ்நாடு எப்படி பிளான் பண்ணி கரெக்டாக எந்த பாதிப்பு வராமல் சூப்பராக பண்ணாங்க. தளபதி லவ் you.
எப்பயும் போலதான் டிஎம்கே தாக்கி பேசிட்டு இருந்தாரு. சூப்பரா பேசினாரு, எல்லாமே தெளிவா பேசினாரு. பாண்டிச்சேரி மக்கள் அவர் எவ்வளவு லவ் பண்றாருங்கிறது தெரியுது. செம்மையா பேசினாரு. ஸ்பீச் கேட்கலான்னு போய் சொல்றாங்க, அதெல்லாம் சும்மா. அவர் பேசுனது நல்லா கேட்டுச்சு. 2026ல tvk தான். மாற்றம் வரும் இல்லையா? நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. நல்லது செய்ய யார் வந்தாலும் ஆதரிக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பா 2026ல அவர் வந்தாருன்னா நல்லது செய்வார். அவர் ஒற்றுமையை பத்தி பேசுறாரு. ஸ்டேட்டு வேறையா இருக்கலாம், ஆனா மக்கள் எல்லாம் ஒண்ணுது இல்ல, அதனால ஒற்றுமையை பத்தி பேசியிருக்காரு.
தனித்து போட்டு என்ஆர்ஐ வாழ்க.
காங்கிரஸ் என்ஆர் சார்.
2026 தளபதி விஜய் அவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது. பாண்டிச்சேரியில் இப்போ விஜய் தளபதி வந்துக்கிறாரு. காவல்துறைக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். Thank you.
நான் காலாப்பட்டுலேருந்து வரேன் ப்ரோ, பாண்டிச்சேரி தான். அதான் ப்ரோ, எல்லாம் வந்து இப்போ டிஎம்கே இருக்குன்னா நம்ம புதுச்சேரி தனி செப்பரேட்டாக ஆகுது இல்லை, அதையும் ஒன்றா ஒரு மாநிலமாக உருவாக்கணும் பேசினார் ப்ரோ. புதுச்சேரிக்கு ரேஷன் கடை வரணும்னு பேசினார், எல்லா பொருளும் தரணும்னு பேசினார். அப்புறம் ரயில்வே பாதை மாற்று அமைப்பு சட்டத்தை பற்றி பேசினார். tvk தான் ப்ரோ. 2026 என்ஆர் கூட ஒரு காம்போ பண்ணி பாண்டிச்சேரி ஒரு மாதிரி மாறிடும் ப்ரோ, நம்புங்க.
தளபதி வந்து பாண்டிச்சேரியில் வந்து அந்த வேலை வாய்ப்பு அதிகரிக்குன்னு சொல்லியிருந்தார். வேறு அந்த இலங்கை மக்கள்லாம் இந்த காரைக்காலில் வந்து இலங்கைக்காரங்க போட்டெல்லாம் பிடிச்சிடுறாங்களாம், அதே மாதிரி போட்டெல்லாம் திருப்பி தர மாட்டாங்க, அதை பற்றி சொல்லியிருந்தார். அதெல்லாம் வந்தால் எல்லாம் கரெக்ட் பண்ணலான்னு சொல்லிக்கிறாரு.
மாநில அந்தஸ்து பற்றி
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்து நல்லா சூப்பராகவும் பேசுனாங்க.
வெயில் ஆனால்
ஆட்சிக்கு வந்தால் நல்லா செய்வாருன்ட்டு பார்க்குறோம், எதிர்பார்க்குறோம்.
டிஎம்கே வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரி இப்போ நல்லா பாதுகாப்பு கொடுத்து மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துட்டு போய் வந்துக்கிறாங்க. அதுமாதிரி தமிழ்நாட்டில் வந்து நெருக்கடி உண்டாக்கி நம்ம நெருக்கலை உண்டாக்குறது பொதுமக்கள் அவதிப்படுறது தான் முக்கியன்ட்டு தமிழ்நாடு அரசு பார்க்குது. போலீஸ் வந்து தமிழ்நாட்டில் பாதுகாப்பு சரியாக கொடுக்க மாட்டாங்க. ரெண்டும் ஒன்று தான். அவர் பாண்டிச்சேரி நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எப்பயும் என்னோடய இதுதான் சொந்தக்காரங்க அந்த மாதிரி பேசிக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு
2026ல் கண்டிப்பாக வருவார் விஜய்,
தமிழ்நாட்டில் வராரோ இல்லை பாண்டிச்சேரியில் வராரு, எல்லா இதையும் நாம தான் 200க்கு மேலே அடிக்கிறோம், வெற்றி நிச்சயம்.
எல்லா இடத்துலையும் வருவார் அவர்.
விஜய் வந்துட்டு நிறைய விஷயம் சொன்னார். ஆனால் இங்கே இல்லாத விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதுக்கு என்ன நல்லா கிடைக்கல, என்ன நல்லா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற விஷயம். இதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு நடக்கணும். அவருக்கே அவர் குரல் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் வந்து குரல் கொடுக்க வேண்டியதெல்லாம் மக்களே பார்த்துப்பாங்க. எப்படி இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் நடந்துரும். கரூருக்கு அப்புறம் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம். டேட்டு மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்திருந்தோம். தளபதி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் பார்க்கும் மொத்தத்தில். ஆமாம், அது எல்லாமே ஒன்று தான் நாங்களும் பார்க்குறோம். எல்லாருமே ஒரே ஃபேமிலின்றது வரை எல்லாருமே தளபதி ரசிகன்றது, நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பன்றது வந்து நாங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். நாங்கள் இப்போ எதனால் விஜய் வரணும்னா ஒரு மாற்றத்தை வந்துட்டு அவர் மாற்றுறதுக்காக வரணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதான். அது ஒரு முக்கியமான விஷயம். அதில் எங்கள் சிஎம் வந்துட்டு, எங்கள் பாண்டிச்சேரி சிஎம் வந்துட்டு அவர் பெருமையாக பேசின விஷயம் எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வந்து மற்றவங்களுக்கு இல்லை, அவரை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்றாரு, அவரே வந்துட்டு சொல்றாரு. மற்றவங்க தான் அதை புரிஞ்சுக்கணும், நாங்கள் புரிஞ்சுக்கிறதுல விஷயம் இல்லை. 2026 கண்டிப்பாக அவர் வராரு. யாரோட கூட்டணி வைப்பாருன்னா நல்லாட்சி யாரு கொடுக்குறாங்கன்றது முன்னணி வராங்களோ அவங்க கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
நான் திருவள்ளூர்லேருந்து வரேன் ப்ரோ. வரக்கூடாது, நாங்கள் கேட்லாம் வச்சுன்னு வந்துட்டோம். நம்ம தலைவரை பார்க்க வந்து தான் ஆகணும். எங்கே போனாலும் இப்போ மதுரைக்கு போ, எங்கே வச்சாலும் போ ப்ரோ. பாண்டிச்சேரியில் என்னென்ன பேசியிருக்காங்கன்னா, ரேஷன் கடை இல்லை, ரோடு வசதி இல்லை, சரியான குடிநீர் வசதி இல்லை, ரோடு இல்லை ப்ரோ. அவர் தான் கன்ஃபார்ம், கன்ஃபார்ம் அவர் தான் ப்ரோ. கன்ஃபார்ம் அவர் தான் ப்ரோ முதல்வர், அது மாற்றமே இல்லை. கன்ஃபார்ம் அவர் தான் முதல்வர். பார்த்தீங்களா கூட்டத்தை?
நான் பாண்டிச்சேரி பக்கத்தில் பொம்மையார்புரத்துலேருந்து வரேன். கண்டிப்பாக 2026 தளபதி ஆட்சி தான், அது 100% கன்ஃபார்ம். ஓகேவா? ஒரு காலத்தில் எம்ஜிஆர் பார்க்க இளைஞர் சப்போர்ட்டுக்கு அதிகமாக இருந்தது. அதே மாதிரி இந்த 2026 எலெக்ஷனில் இளைஞர் படை ஃபுல்லாகவே விஜய் தான். இளைஞர் படை யார் கூட இருக்குதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அது வந்து 100% உண்மை. அதனால் தமிழ்நாட்டில் தளபதி அசால்ட்டாக சிஎம் ஆவார். ஓகேவா? கரூர் சம்பவம் பார்த்து தளபதி நிறைய பேர் நினச்சாங்க கம்மியாக மக்கள் எல்லாமே சப்போர்ட் கம்மியாகும்னு நினச்சாங்க. ஆனால் கரூர் சம்பவம் பற்றி அதுக்கப்புறம் தான் தளபதியோட ஒன்றும் ஸ்ட்ராங்காக கட்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மக்கள் சப்போர்ட்டும் அதிகமாகவும் இருக்குது. மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. யார் நம்புறாங்களோ ஆனால் தளபதி எல்லாமே நம்புறாங்க.
விஜய் சார் வணக்கம். என்னோட பேர் கௌரி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். நான் ரொம்ப உங்களுடைய தீவிர ரசிகை. நான் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பம் மொத்தமே உங்களுக்கான தீவிர ரசிகை தான். உண்மையிலே நீங்கள் அரசியலுக்கு வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் பண்ண முடியாத விஷயங்களை நீங்கள் பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும். உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. இளைஞர்களை முக்கியமாக நீங்கள் திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு போயிட்டு அவங்களுக்கான வழியை நீங்கள் காமிக்கணும். என்னால் உங்களை பார்க்க முடியல, ஆனால் இங்கே இதை சொல்லணுன்றதுக்காக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதுக்காக ஒரு நல்ல முயற்சி எடுத்து அதை எப்படி நீங்கள் ப்ராப்பராக பண்ணுமா பண்ணி நீங்கள் ஒரு நல்லதை பண்ணி கொடுங்க சார். வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் சார், நிறைய பேர் இருக்காங்க. வருஷங்கள் தான் சார் வீணாவதை தவிர யாரும் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கிறது கிடையாது. ஒரு எலெக்ஷன்றது 5 வருஷம் 5 வருஷம் 5 வருஷம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீணாக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர எதுவுமே மாற்றம் இல்லை சார். அவர் வந்தால் ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வந்தால் மட்டும்தான் அதை ஒரு நல்ல வழியில் போவோம். அதுக்காக தான் சார் வரணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து தமிழ்நாடு வர பாண்டிச்சேரி வரேன்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கலாமே தவிர இவர் வந்துட்டாருன்னா அது ரெண்டுமே ஒன்றா ஒரு வழி நடத்துவாருன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கான வழியும் மற்றபடி அவங்களுக்கான முயற்சியும் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வழி விடணும். அதை விட்டுட்டு அவங்கள தடுத்து அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக 99% அவர் அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சார். அது எனக்கு சாரி சார், அது தெரியாதுங்க. என்ஆர் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது எனக்கு ஃபுல்லாக தெரியாதுங்க. நீங்கள் கேட்டதுனால நான் ஆன்சர் பண்ணுறேங்க.
நான் பாண்டிச்சேரி தான் நான். ஓகேவா? நல்லபடியாக பார்த்தோம். ஸ்க்ரீன் வச்சிருந்துருக்கலாம். மக்கள் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க. அது அந்த மாதிரி போலீஸும் நல்லா பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க. நல்லபடியாக முடிஞ்சுது. இன்னும் தளபதி இன்னும் கொஞ்சம் கிட்ட பார்த்துருந்தா, இல்லை ஸ்க்ரீன் வச்சு இன்னும் பார்த்துருந்தா எங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இருந்திருக்கும். தளபதி உண்மையாக பேசினார், அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த அரசியல்லாம் உள்ள இதில் பண்ணி நாங்களாம் பேசுகிறோம்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட தளபதியை வந்து தளபதியை பார்த்துருக்கேன். தளபதியை பார்க்க வந்தார். அதெல்லாம் நியாயமாக பேசிக்கிறார். பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் என்ன பேசணுமோ அவர் பேசிக்கிறார். அவ்வளோதான். Thank you.
நாங்கள் வில்லியனூர் தொகுதி. நாங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்சியை பற்றிலாம் ரொம்பலாம் பேசலை. இப்போ ஃபஸ்ட்டு மீட்டிங் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் மைல்டாக தான் பேசியிருந்தார். ஓகே, ஆமாம், ரெண்டு பேருமே ஒன்று தான் தமிழ்நாடு. நாங்கள் கூட நினச்சோம் என்னடா இது பாண்டிச்சேரி இப்போ தனியாக நம்மளை பார்த்துருவாங்களோன்னுட்டு. இல்லை, பாண்டிச்சேரி தமிழ்நாடு எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இங்கே அவரோட ஆட்சி வந்தால் எல்லாமே ஊழல் இல்லாமல் சந்தோஷமாக எல்லாருமே இருப்போம். எல்லாருக்கும் மக்களுக்கு தேவையானது அடிப்படை வசதி. ஆரம்பத்துலேருந்தே தளபதி அதான் சொல்லிட்டு இருக்காரு. அந்த அடிப்படை வசதி எல்லாருக்கும் கிடைச்சிட்டாலே அவங்கவுங்களுடைய லைஃப் வந்து நல்லாவே இருக்கும். ஆமாம், அது கண்டிப்பாக அது மாநில அந்தஸ்துக்காக பல வருஷ கோரிக்கை. யாரும் வந்து அதை நிறைவேற்றலை. கண்டிப்பாக மக்களுக்கு வந்து அவங்க அதை உணரணும். நம்மளுக்கு தனி அந்தஸ்து கிடைக்கணும், மாநில அந்தஸ்து கிடைக்கணும்னா ஆட்சி மாற்றம் வேணும். கண்டிப்பாக மக்களாகிய எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு இந்த வாட்டி வாக்களிச்சாங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லாமே நிறைவேறும். இல்லை, அது தளபதி எடுக்கிற முடிவு தான்.
100% ஆட்சி அமைப்பார். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலும் அவரோட ஆட்சி வரணும். அதுதான் எங்களோட கோரிக்கையாகவே வைக்கிறோம் இங்கே.
அவங்க சொன்ன அத்தனை கோரிக்கை அதுதான், அவங்க தான் பேசணும். நிறைய கோரிக்கை இருக்குது. தளபதி அதிகப்படியாக ரொம்ப நேரம் பேசாட்டாலும் கொஞ்சம் நேரம் பேசினார். ஆனால் அதிகப்படியான இங்கே பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆட்சி அமைக்கணும். நல்ல ஒரு முயற்சியில் கரெக்டான கூட்டணி வச்சு மக்களுக்கு ஏற்ற நல்ல பணியை செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, நிறைய கோரிக்கை இருக்குது. மீனவர் பிரச்சனை ஏகப்பட்ட கோரிக்கை இருக்குது. இப்போ வந்து தன்னாட்சி பிரச்சனை நிறைய இருக்குது. அதை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கண்டிப்பாக அவர் வைக்கிற கூட்டணியை பொறுத்து அவர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியிலையும் அவரோட ஆட்சி நிலைக்கும்.
எனக்கு கூட பிறந்தவங்களாம் யாருமே கிடையாதுண்ணே. பேசிக்காக ஆயா எங்கள் அம்மா அப்பாலாம் எல்லாருமே இறந்துட்டாங்க. நான் தஞ்சாவூர் மாவட்டம் தான் எங்கள் ஏரியா. நான் புதுச்சேரியில் தான் வேலை செய்கிறேன், இரும்பு கடையில் வேலை செய்கிறேன். அண்ணா வர்றாருன்னு சொன்னாருன்னு காலைல 5 மணிலேருந்து இங்கே வந்து இருக்கிறேன். அண்ணன் சிஎம் பாண்டிச்சேரியிலும் கிடையாது, தமிழ்நாடும் கிடையாது. தமிழ்நாடு பாண்டிச்சேரி எல்லாத்துக்குமே அண்ணன் தான் சிஎம். இனிமேல் அண்ணன் தான் சிஎம். இந்த ஏரியாவில் வந்து யாருமே பசி பட்டினி யாருமே இல்லைன்னு வந்து யாருமே வந்தது கிடையாது. புதுச்சேரியில் அண்ணன் வந்திருக்கிறாரு. இனிமேல் அண்ணன் தான் எல்லாமே. பாண்டிச்சேரி தமிழ்நாடு எல்லாமே அண்ணன் தான். tvk தான், வெற்றி கழகம் தான். தளபதி அண்ணன் வருவார், இனிமேல் வருவார். எங்கள் குடும்பத்தில் எங்கள் அண்ணன் வருவார், கண்டிப்பாக வருவார்.
நாங்கள் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால்லேருந்து வரோம். காரைக்கால் மாவட்டத்துலேருந்து. மக்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கிறாங்க. தளபதியோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எல்லாம் ரொம்ப அமைதியான முறையில் சிறப்பான முறையில் கூட்டம் முடிஞ்சது. தளபதியோட ஸ்பீச் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மாநிலத்துக்கு தேவையான விஷயங்களை தெளிவாக எடுத்து பேசியிருக்காரு. வரக்கூடிய பொதுக்கூட்டம் போல இருக்கும், அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்பொழுதுக்கு கிடைச்ச நேரத்தில் கரெக்டான முறையில் பேசியிருக்காரு. நல்ல பயனுள்ள தகவல் கூட. பாண்டிச்சேரி முதல்வரை பாராட்டல, அவருடைய செயல்களை பாராட்டியிருக்காரு. அது தளபதியோட வார்த்தை, அவ்வளோதான். ஆமாம், ஒன்று தானே, எல்லைகள் தான் வேறு தவிர உறவுகள் எல்லாம் ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. திமுகங்கிறது ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இல்லைன்னு ஆகிப்போச்சு. புதுச்சேரியில் மட்டும் எப்படி இருக்கும்? இருக்காது. பெரிய மாநிலத்திலே இல்லை, சின்ன மாநிலத்தில் இருக்க வாய்ப்பு இல்லை. 2026 தளபதியோட இயர், அதில் மாற்று கருத்தே இல்லை. தமிழகம் புதுச்சேரி ரெண்டுத்துலேயுமே தளபதியோட ஆட்சி தான். அது தளபதி தான் முடிவு செய்யணும்.
சார், நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இன்னொன்று என்னென்னா, அவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்காம இருந்தால் இன்னும் நிறைய பேசியிருப்பார். டைமிங் வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், அது கண்டிப்பாக தான். அதனால தான் இங்கே வந்திருக்கார். ஃபஸ்ட்டு ஏன் இங்கே வராருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்களா, அதுக்கான விளக்கத்தை அவர் சொல்லிட்டாரு. நான் மறுபடியும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தளபதி வந்தால் தான் மாற்றம் வரும். முக்கியமாக லேடிஸ்க்கு எல்லாமே எல்லா பிரச்சனையும் சரியாகும். அதுக்காக தான்.
நாங்களா இது மணமேட்டிலேருந்து வரோங்க அக்கா. சின்ன கரையாமுத்தூருங்க, கரையாமுத்தூர்லேருந்து வரோம். விஜய் ஏதோ அவருக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை சொன்னார். ஆனால் சொல்லிட்டு அவர் ரொம்ப நேரம் பேசலை, கொஞ்சம் நேரமாக தான் பேசினார். அவரை பார்க்கறதுக்கு தான் அவர் ஆரோக்கியமாக 5 மணிலேருந்து நாங்கள் வந்தோம். வந்து அவரை பார்க்க கொஞ்சம் நேரம் அதிகமாக பேசுவாருன்னு பார்த்தா ஒரு கால் நிமிஷம் மட்டும் கால் மணி நேரம் மட்டும் பேசிட்டு போயிட்டார். அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். பார்க்கறதுக்காகத்தான் இவ்வளோ நேரம் காத்துன்னு இருந்தோம். ஓடுவாங்க ஐயா, ஓடுவாங்க, ஓடுவோம் கண்டிப்பாக. அவருக்கு தான் எல்லாரும் ஓட்டும். அவர் தான் இந்த ஐட்டம் அவர் தான் வருவார், தளபதி தான் வருவாருங்க ஐயா.
விஜய் வந்து நல்ல ஒரு ரசிகர், நல்ல ஒரு படத்தில் ஒரு டேரக்டரு, நல்ல திறமை, அதனால அவர் நல்லா வருவாருங்க ஐயா. செய்வார். ஜெயிச்சாக்கா படத்தில் இருக்கிற மாதிரியே ஜெயிச்சாருன்னா அவரும் நல்லா செய்வாருங்க ஏழை மக்கள்.
ஏதோ கருத்தை சொன்னார், நல்ல விஷயத்தை பேசினார். புதுச்சேரி பாண்டிச்சேரி சிஎம் பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்கிறாரு.
அவர் பார்க்க முடியல, அதாவது இவ்வளோ தூரம் இருந்து கஷ்டப்பட்டு இதை உடனும் பார்க்க முடியல, அதான் கஷ்டம் எனக்கு. மற்றபடி எந்த குறையும் கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இது, ஹாப்பியாக.
இன்று நம்ம தலைவர் tvk தமிழகம் சார்பாக நம்ம பாண்டிச்சேரிக்கு முதல் முதல்ல வந்திருக்காரு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 10,000 மக்கள் வந்து சந்திச்சாங்க. அவருக்காக 2026 எல்லாரும் வந்து நம்மளுடைய கொள்கை கட்சி tvk சார்பாக அனைத்து தோழர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எல்லாருக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அதான் எங்களுடைய கோரிக்கை. tvk சார்பாக நான் சொல்லும் பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் பேசினார். அதேமாதிரி நம்ம அமைச்சர் ஒருத்தர் ஒரு 72 நாளாக வந்து அவர் இலாக்கா கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசினார். நம்முடைய பாண்டிச்சேரி வளர்ச்சி பற்றி பேசினார். பாண்டிச்சேரி நம்ம ஆண்ட நம்ம மகாத்மா காந்தி அவர் நம்ம பாண்டிச்சேரியில் இருந்த அந்த இதெல்லாம் பேசினார். நிறைய விழிப்புணர்வு மக்களை வந்து எல்லாம் வந்து நம்ம தலைவருக்காக பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர் மன்றத்திலும் நம்ம குழு நம்ம தலைவர் வந்து அயராக உழைத்து கொண்டிருக்கோம். tvk சார்பாக அனைத்து நண்பர்களும் இங்கே வந்து ஒன்று சேர்ந்து அவருக்காக நம்ம வந்து நேரில் பார்வையிட்டோம். அவருடைய பேச்சை கேட்டோம். ரொம்ப உற்சாகம் வந்து சந்தோஷம் வந்தது. tvk நம்ம tvk tvk TV தமிழக வெற்றி கழகம் tvk பாண்டிச்சேரியில் முத முதல்ல வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும். 2024 எல்லாருக்கும் அவர் சப்போர்ட் பண்ணுங்க. 2026 சப்போர்ட் பிடிக்கணும். 2026 சப்போர்ட் கொடுக்கணும். ஓகே.
கோட்டைக்குப்பம் தமிழ்நாடு. நம்ம தளபதியை பார்க்க தான் வந்தோம். அந்த பக்கம் இப்போ தான் கிராஸ் பண்ணி வந்தார். 2026 கண்டிப்பாக நம்ம தளபதி தான். பாண்டிச்சேரியிலையும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பாண்டிச்சேரியில் வரதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம். தமிழ்நாட்டிலையும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். 2026 நம்ம தான். இல்லை, யாரோட கூட்டணி இப்போ தனி விருப்பம் கிடையாது. தளபதி நம்பி யார் வராங்களோ எங்கள் கூட்டணி. இப்போ வரைக்கும் யாரும் வந்த மாதிரி தெரியல. கண்டிப்பாக வருவார். வந்ததுன்னா 2026 கூட்டணி இல்லாட்டாலும் நாங்கள் தான் 2026 எங்கள். இல்லை, பாண்டிச்சேரி இப்போதைக்கு வளர்ச்சி இப்போதைக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கிற மாதிரி தெரியல.
அவர் வந்தாருன்னா பாண்டிச்சேரிக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே நல்லது நடக்கும்.
தளபதி ரங்கசாமி இருந்தார், அவங்களும் வளர்ச்சி இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி தளபதி வந்தார்னா என் பாண்டிச்சேரி மக்களுக்கு நல்ல முன்னேற்றமாக இருக்கும். இதுக்கப்புறம் வளர்கிற தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும் பாண்டிச்சேரி. யூனியன் பேச நல்ல இதாக இருக்கும் தளபதி.
பார்த்து நெருங்கி வேணாம், ஒரே லைன்ல போங்க. போங்க போங்க, ஒரே லைன்ல போங்கண்ணா. ராஜா எங்க போங்க போங்க, ஒரே லைன்ல வாங்க.
போலாமா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுங்க, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுங்க.